ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் Raj Suisse 1 YouTube சேனலை லைக் பண்ணுங்க, மற்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சத்ஃபார்ம் ஒரு இடம் இருக்குது, நிஷத்தல் கண்டோனுக்குள்ள தான். நான் இப்போ நிஷத்திலிருந்து அரை மணி நேரம் தூரம் நினைக்கிறேன். இப்போ நான் அங்கே தான் சூ ஒன்று இருக்குது, பார்க்க போகிறேன். இப்போ கிட்ட கிட்ட வந்துட்டேன். நான் ஒரு ஃபுல்லாக காட்ட இயலாது, அதனால் சோட்டாவை காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கிலோமீட்டர்லாம் ஓரளவு பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. வெயில் இல்லை, ஆனால் குளிரும் இல்லை வெயிலும் இல்லை, பெருசாக அந்த ஒரு ஒரு மந்தமாக இருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னொரு கொஞ்ச நேரத்தில் நாங்கள் ஷூ அடிக்க போயிடுவோம். காட்டுறேன். ஓகே, கிட்ட கிட்ட வந்துட்டேன். இது வந்து சட்ஃபார்ம்ன்ற சொல்கிற இடம், அதுக்குள்ள சட்டுன்னு சொல்கிற டவுன், அதுக்குள்ள நிற்கிறேன், படுத்து நிற்கிறேன். இங்கே கொஞ்சம் நேரத்துக்கு வந்த மடங்களை சுகம். அந்த வீதியில் இருக்கிற நடபாதை இருக்கிற அதுக்குள்ள அது சிக்னலில் நின்றெல்லாம் போக லேட்டாகும். கொஞ்சம் முன்னுக்கு வந்த மட்டும் எங்களுக்கு சுகமாக இருக்கும் போய் வரதுக்கு. ஓகே, நான் கொஞ்சம் லேட்டாகி வந்துட்டேன். ஓகே, இதுதான் பரவாயில்லை. நேற்றுக்கு வந்தால் கொஞ்சம் ஆறுதல் ரெண்டு திருப்தியாக பார்க்கலாம், அதுக்கு தான் மக்களே. இப்போ நான் இதால் போயிட்டு ரவுண்டாக போட்டு வருது. ஆனால் அந்த வெள்ளை பக்கம் திரும்பி போகிறேன். போய் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். போனோம்னா ரைட் இடம் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இங்கே வந்துட்டேன் இந்த சூவடிக்கு. இதில் ஒரு முன்னுக்கு ஒரு கியோஸ் ஒன்று இருக்குது. அதுக்கு போயிட்டு பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் வாங்கி கொண்டு போக போகிறேன். வாங்கிட்டு போகலாம். அங்கே என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் இருக்கும், இந்த பொம்பம், பிள்ளைகளுக்கான பொம்பம் இதெல்லாம் இருக்குது. தண்ணி பத்திரம் மெயினாக நான் வாங்க போகிறோம். தண்ணி வாங்கிட்டு போக போகிறோம் உங்களுக்கு. இதில் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா இதில் இருந்து இருக்கலாம், இருந்து இல்லை பாரலாம். இதுதான் அந்த கியோஸ், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஐஸ்கிரீம் இருக்குது. உங்களுக்கு தேவையான ஐஸ்கிரீமை நீங்கள் செலக்ட் வாங்கி கொள்ள முடியும். ஐயா காணையில் எவர் தான் நிற்பார். ஐயா வாங்க ஐயா. ஓகே, இதில் பொம்பமெல்லாம் இருக்குது கணக்கா, சின்ன பிள்ளைகளுக்கான பொம்பம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே ஐயா கேட்போம். ஐயா வந்துட்டார். ஐயாட்ட ஒரு தண்ணி போத்தலும் ஒரு பொம்பம் வாங்கி கொண்டு கிளம்ப போகிறோம். அடுத்த வீடியோ உங்களுக்கு சூவை காட்ட போகிறோம். அடுத்தது ஓகே, தண்ணி போத்தலும் கொண்டு வந்தோடனே போவோம் கொண்டு சூவை காட்டுறேன் உங்களுக்கு. அங்கே இப்போ நாங்கள் சூ முன் பக்கத்தில் போய் என்ன மாதிரி இருக்குன்றதை உங்களுக்கு சொல்கிறேன்.
ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், லசத்ஃபார்மில் இருக்கிற ஒரு ஜூ ஒன்றுக்கு தான் வந்திருக்கிறேன். சின்ன ஜூ தான், அவ்வளோ பெரிய ஜூ இல்லை. இதுக்கு என்னென்ன அனிமல்ஸ் இருக்குது என்ன சம்மந்தமாக உங்களுக்கு விளம்பரம் நான் யூடியூப் சேனல் வழியாக காட்டுறேன் பாருங்க அப்படி இருக்குண்டு. ஃபஸ்ட் டைம் Raj Suisse 1 YouTube சேனலுக்கு நீங்கள் வாரீங்கன்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் தம்பிள்ஸையும் கொடுத்துடுங்கோ. இப்போ நாங்கள் வாங்கோ என்ட்ராகி உள்ளுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். வீடியோ தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் மலையாடுன்னு சொல்லி ஆடு ஒன்று இருக்குது. அந்த ஆட்டுக்குட்டிகள் இங்கே நிற்கிது. அவைக்குரிய இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சு விட்டுருக்கலாம், சட்டப்படி இருக்குது. ஆனால் கூடுதலாக இந்த ஆட்டு சாப்பிட்றவங்க இங்கே, நான் ஒரு நாளும் சாப்பிடல, பட் கூடுதலாக இங்கே சாப்பிட்றவன்னு நினைக்கிறேன். நிறைய ஆட்டு இறைச்சி இங்கேயும் இருக்குது விற்கிறது. ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கணக்கு குட்டியெல்லாம் இருக்குது. வர வர இன்னும் கணக்கு மிருகங்கள்லாம் இருக்குது. பால நான் இப்போ உங்களுக்கு நான் பாருங்கள் அங்கால காட்டுறேன், இங்கால போனோம்னா தெரியும். அடுத்து என்ன காட்டுவோம், என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய என்ன ஆட்டுக்குட்டி இது தெரியல, படியா வாங்க பார்ப்போம். இது கோழி. கோழி இங்கால கோழி, ஊர்கோழி இருக்குது பார்த்தீங்களோ, அப்படியா இருக்குது, செம்மையாக இருக்குது, சட்டப்படி தான் இருக்குது. ஸ்ரீலங்கண்ட ஃபீலை கொடுக்குது கோழியை பார்த்தோன்னு. ஆட்டுக்குட்டி, இவரும் ஒரு ஆட்டுக்குட்டி, இவர் ஊர் சும்மா ஆட்டுக்குட்டி. அப்படியா இருக்குது, செம்மையாக இருக்குது. நாங்கள் இப்போ இங்கே அதுக்கு உள்ளுக்கு போய் பார்ப்போம். உள்ளுக்கு ஒரு அந்த வித்தியாசமான ஒரு அனிமல் ஒன்று இருக்கு இங்கே. இந்த லேக்கில் வாழ்கிறது அனிமல், வந்து நன்னீரில் வாழ்கிறது. இந்த கூடுதலாக கணக்கு இருக்குது இங்கே விஷயத்தில் லேக்கில். ஆனால் அதான் நினைக்கிறேன் அந்த மிருகம். இதில் விட்டு வளர்க்குறவை இப்போ இதுக்குள்ள இல்லை, ஆட்கள் உள்ளுக்கு விட்டுருப்பீங்கன்னா பார்ப்போம். காணையில் உள்ளுக்கு போய் பார்ப்போம். அடி வாங்க வாங்க காட்டுறோம் வீடியோவை. அங்கால போய் பார்ப்போம் இருக்கா, அங்கால நிற்கிற மாதிரி இல்லையே. நார்மலாக அடுத்து போன முறை இருக்க வரைக்கும் கண்ணக்கு அனிமல்ஸ் நின்றது. இந்த முறை பயங்கர குறைவாக இருக்கு அனிமல்ஸ். போன முறை வரைக்கும் கொஞ்சம் பரவாயில்ல, வேறு அனிமல் கணக்கு அனிமல் நின்றது.
இல்லை, இந்த முறை சரியான குறைவாக கிடக்குது. இதில் இருக்கிற அந்த அனிமல்ஸ் தான் அதில் இருக்கும். இது கூடுதல் அந்த மரங்கள் இந்த அடிப்பக்கத்தில் தான் அடிச்சு விட்டு போயிடும் லேக்கில் கூட. அதுக்கு தான் அந்த பின் கீழே மரத்துக்கு கீழே அந்த நெட்டை கட்டி விட்றவே. ஓகே, இப்போ நாங்கள் இதால் போவோம். ஆனால் இந்த அனிமலை நாங்கள் அங்கால போய் அடுத்ததை பார்ப்போம், என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் ஓரளவுக்கு சவா வீக்கெண்டில் வந்து சும்மா வந்து நாங்கள் பார்த்து கொண்டு போகலாம். பிள்ளைகளும் பார்த்தா பாப்பினம் நல்லா இருக்கும். அவைக்குரிய விளையாட்டு இடங்களும் இங்கே இருக்குது. நான் அங்கால பின்னுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல வடிவா. நாங்கள் கண்ணால் முதல் வரை கண்ணால் வந்து பின்னுக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். காட்டுறேன் அதையும். கழுதையை பார்த்தீங்களா, பருகு தொட்டு விட்டாங்க கழுதை கடிச்சு விட்டுரும். அங்கால ஒரு வெள்ளை நிற்கிறார். இன்னும் ஒன்று நிற்குது, சாம்ப கலர் உண்டு. பார்த்தீங்களோ? இப்போ இவரை முடிச்சு கூட அத்தார பாருங்க, சேறு குளிச்சு கொண்டு நிற்கிறேன். இப்போ என்ன கண்டு தெரிச்சு வர்றாரு அத்தார். பார்த்தீங்களோ? அங்கே ஓடி போய் நிற்கிறார். சேர்த்த குளிச்சு போட்டு அங்கே ஓடி போய் நிற்கிறார். ஓகே, நாங்கள் இவரை முடிச்சு கொண்டு நாங்கள் அடுத்ததை வந்து எங்கே போகிறோம்னா மான்குட்டி. மான்குட்டி இவருக்கு அடுத்ததாக மான்குட்டி தான் இருக்கிறார். அவரை தான் காட்ட போகிறோன்னு பார்ப்போம் பாருங்க. ஓகே, வாங்க போவோம் இப்போ அடுத்தது மான்குட்டிக்கு. பார்த்தீங்களா, மான் இடம் கொஞ்சம் நீளமாக இருக்குது, பெரிய இடமா இருக்குது, கணக்கமாக நிற்க தெரியல. பார்த்தீங்களா, கூடுதல் இந்த மான் இதெல்லாம் இந்த நாட்டுக்குரியது இல்லை, வேறு நாடுகள்ல இருந்து கொண்டாந்து தான் வளர்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்து தான் தெரியும் உங்களுக்கு. அதில் அந்த படங்களும் போட்டு அந்த நாட்டு எந்த நாடுன்னு போட்டிருப்பீங்கன்னா. சில நேரம் இந்த கிளைமேட்டுகளை ஒத்துக்கொள்ளல தெரியாது. அதாவது தோல் இல்லாமல் எல்லாத்துக்கும் அந்த ஒரு மாதிரி ஒரு மயிரெல்லாம் கொஞ்சம் கொட்டுப்பட்டு ஒரு பிளானாக நிற்கிதுகள். இதில் எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மரையே நிற்கிது. அங்கால மானிஞ்சல மர கொம்பெல்லாம் உடஞ்சி போய் கிடக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா கலைமானன்னு சொல்கிறது. ஆனால் அந்த மானுக்கும் அந்த தோலெல்லாம் உரிஞ்சி அந்த ஒரு சாப்பிடாம மாதிரி கண்ணா சாப்பிடாம மாதிரி நிற்கிது, நோஞ்சு போய். ஓகே, பட் அந்த கிளைமேட்டாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வயிறெல்லாம் ஒட்டி ஒரு ஒரு புள்ளாக நினைக்குது. ஓகே, இப்போ நாங்கள் இந்தியாவில் போவோம். அடுத்தது வந்து நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் இந்தியாவில் அடுத்தது போவோம். இது பார்த்தீங்களா ஆக்களை பாருங்க எப்படி இருக்கிறோம்ட்டு சட்டப்படி இருக்கணும்.
தெரியும். இதில் லவ் பேர்ட்ஸுகள், கிளி இருக்குது, லவ் பேர்ட்ஸ் இருக்குது, சிட்டுக்குருவி எல்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். வந்தீங்கன்னா ஒன்றா வடிவாக பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு கலர்ஸ் ஐட்டத்தில் வடிவாக இருக்குது, சட்டப்படி இருக்குது. சின்ன பிள்ளைய கூடுதலாக விரும்பி பார்ப்பீங்கன்னா பெரியாக்களும் வந்து நீங்கள் வீக்கெண்டை வந்து என்ஜாய் பண்ணலாம். வந்தீங்கன்னா தெரியும். வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சட்டப்படி இருக்குது. உங்களுக்கு உங்களோட வீக்கெண்டை இங்கே வந்து பொழுதுபோக்கலாம். கணக்கவே தெரியாதாக்கள் இருக்கு. நம்ம இந்த சூசனம் தெரியவே தெரியாது. தூரத்தில் இருக்கிறாங்க வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். கிட்டே இருக்கிறாங்க கூடுதலாக வந்திருப்பினும் தூரத்தில் இருக்கிறாங்க நீங்கள் வந்து பார்க்கலாம். வாங்க ஒன்றா தொடர்ந்து காட்டுவோம்.
பார்த்தீங்கன்னா இது சின்ன பிள்ளைங்க விளையாட்டு. இங்கே விளையாட்டு பிள்ளைகள் விளையாடுறதுக்கெல்லாம் சின்ன சின்ன இடங்கள் இருக்குது. அங்கே பிள்ளைகளை விடலாம், பிரச்சனை இல்லை. பக்கத்துல எல்லாம் இது இருக்குது. இங்கேருந்து சாப்பாடு கொண்டாந்து இங்கேருந்து சாப்பிடலாம். மேலே ஒரு கேன்டீன் இருக்குது. அங்கே எங்களை சாப்பாடு கொண்டு வந்தீங்கன்னா அங்கே சாப்பாடெல்லாம் சூடாக்கி அதுக்குள்ள வசதி எல்லாம் அங்கே எல்லாம் இருக்குது. இதில் பிள்ளைகளை விளையாட விட்டுட்டு நீங்களும் இருந்து சாப்பிடலாம். பார்த்தீங்களா, டாய்லெட் வசதி எல்லா வசதியும் இங்கே இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா புதுசாக வாராக்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னால் அதுக்காக வேண்டி நான் எல்லாத்தையும் உங்களுக்கு விளம்பரமாக நான் வடிவாக சொல்லுகிறேன். சின்ன பிள்ளை கூடுதல் இதுகளில் வந்து அவை விளையாடுறீங்கன்னா அவைக்கு கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கும். இந்த வீக்கெண்டில் பிள்ளைகளோட ஃபன் பண்ண சட்டப்படி இருக்கும். பார்த்தீங்களா? ஓகே, இப்போ நாங்கள் அடுத்தது எங்களோட அன்னப்பறவை வீட்டை போவோம். கனாரன்னு சொல்கிறது ஃப்ரெஞ்சில், அன்னப்பறவை தான் தமிழில்.
தமிழில் அன்னப்பறவை தான் சொல்கிறோம். அன்னப்பறவை இதுக்குள்ள கணக்கு வெரைட்டி இருக்குது. எனக்கு எல்லாத்துலேயும் பேரும் தெரியாது. சட்டப்படி இருக்குது. ஆளுக்கு தண்ணியெலாம் சின்ன இதெல்லாம் கட்டி இருக்கக்கூடிய மாதிரி. ஓகே, இப்போ நான் இதை முடிச்சு கொண்டு அங்கே போவோம் குரலாட்டு.
அதை காண இல்லை. நம்மளாம் ஒன்று நினைக்கிறவர் அந்த காண இல்லை. இங்கால என்ன விட்டுருக்கிறோம்னு தெரியல. இது ஆட்டுக்குட்டி இந்த இடம் பிளஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆட்டுக்குட்டி அங்கால மரம் ஆடு, இங்கே ஆட்டுக்குட்டி, இந்தியாவில் கொரலா, அங்கால வந்து லேண்ட்னு சொல்கிறது. மற்ற இது அங்கால. ஓகே, வாங்க சுற்றி காட்டுறேன். இன்னொருக்கா இந்தியாவிலையும் இருக்குது கணக்கு இடங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ரயில் இதெல்லாம் போட்டு கிடக்கு. நினைக்கிறேன் கொரலாவை தான் விட்டுருப்பாங்க. அதில்
பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வீடியோண்ட கடைசிக்கு வந்துட்டேன். நான் இப்போ போய் அதில் ஒரு கேண்டீன் இருக்குது, அதில் காஃபி ஒன்று குடிச்சிட்டு இப்போ நான் வீட்டை போக போகிறேன். பாங்கோ, இப்போ நாங்கள் கேண்டீனுக்குள்ளே போவோம். இதான் அந்த கேண்டீன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே காய்ஸ், நான் இன்னொரு உங்களை சூப்பரான நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.